நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது U G T R B B R T E இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆசிரியர் நியமனம் தொடர்பான வழக்குகள் ஒரு வார காலம் தள்ளி வைப்பு, நீதிமன்றம் உத்தரவு. சோ இந்த தலைப்புல தான் இன்றைய வீடியோவை நாம் காண இருக்கிறோம். சோ இந்த வழக்குகள் தொடர்பான தகவல்கள் ஒவ்வொரு நாளுமே நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக இதை பயன்படுத்துகின்ற பட்சத்தில் இந்த வழக்கினுடைய கோணம் என்ன, இந்த வழக்கு எப்படி போய் கொண்டு இருக்கிறது, இதனுடைய முடிவு எப்படி இருக்குங்கிற தகவலை நம்ம முழுமையாக தெரிந்து கொள்ள முடியும். கடந்த ஜூன் ஐந்தாம் தேதி நீதி அரசர் மஞ்சுளா அவர்கள் இந்த ஆசிரியர் நியமனம் தொடர்பான நடவடிக்கைகளுக்கு இரண்டு வார காலம் தடையானதை விதித்து ஒரு உத்தரவு பிறப்பிச்சாங்க. இந்த இரண்டு வார காலத்துல டிஆர்பி தங்களுடைய விளக்கங்களை கொடுக்க வேண்டும். ஏன்னா உங்களுக்கு தெரியும், ஆங்கில படமாக இருக்கட்டும், சோ மற்ற படங்களா இருக்கட்டும், இது தொடர்பான வழக்குகள் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அந்த ஸ்டார் கொஸ்டினா இருக்கட்டும், கொடுத்திருக்கக்கூடிய விடை குறிப்பு தவறானது. சோ பல தகவல்கள் தொடர்ச்சியாக வந்ததன் காரணமாக, வழக்குகள் வந்ததன் காரணமாக இந்த ஸ்டே கொடுத்திருந்தாங்க. ஆனா டிஆர்பி ஆனது இரண்டு வார காலத்துல அவர்களுடைய பதிலை அளிக்காம அவங்க ஒரு ரிட் பெட்டிஷன் கொடுக்குறாங்க. சோ இந்த வழக்கு போனது ஒரு நீதிபதி உள்ள பெஞ்ச், திரு மஞ்சுளா அவர்கள் நீதியரசர் இருக்கக்கூடிய அந்த பெஞ்சில வழக்கு போகுது. அந்த வழக்குல டிஆர்பி அவர்களுடைய பதிலை சொல்லாம அவங்க ரிட் பெட்டிஷன் ஒண்ணு கொடுக்குறாங்க. இந்த ஸ்டேயை கேன்சல் பண்ணணும் சொல்லி அவங்க இரண்டு நீதிபதி உள்ள அமர்வு, நீதிமன் நீதிபதி அமர்வுல இந்த வழக்கு நினைச்சாங்க, பதிவு செய்யறாங்க. சோ எங்களுக்கு ஸ்டே கொடுக்கணும், கொடுத்திருக்கக்கூடிய ஸ்டேயை நீக்கி ஆசிரியர்கள் நியமனம் தொடர்பான நடவடிக்கைகளுக்கு உத்தரவு வழங்கணும்னு சொல்லி என்ன செய்றாங்க, டிஆர்பி ஒரு ரிட் பெட்டிஷன் கொடுக்குறாங்க. அந்த பெட்டிஷன் தான் நேற்று என்ன செஞ்சிருக்கு, விசாரணைக்கு வந்திருக்கு. நீதி அரசர் மஞ்சுளா தேவி அவர்களுடைய அந்த ஒரு நீதி நீதிபதி உள்ள அமர்வுல உங்களுக்கு ஆல்ரெடி பதினெட்டு இருபது பதினெட்டுல வழக்குல இடம்பெற்றிருந்துச்சு விசாரணையில. அதே மாதிரி இருபதாம் தேதிங்கிறது தேதி குறிப்பிடாம ஒத்தி வச்சிருந்தாங்க. சோ ஆனா நேற்று வந்த வழக்கானது டிஆர்பி கொடுத்திருக்கக்கூடிய ரிட் பெட்டிஷன்ல இரண்டு நீதிபதி உள்ள அமர்வுல வந்துச்சு. சோ அந்த வழக்கானது எடுக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு நீதிபதி சொன்ன தீர்ப்பானது, இந்த வழக்கு ஏற்கனவே நீதியரசர் மஞ்சுளா அவர்கள் பார்த்துட்டு இருக்காங்க. நீங்க வந்திருக்கக்கூடிய முறை, நீங்க அப்ரோச் பண்ணக்கூடிய முறையானது தவறானது. அதனால உங்களுடைய பதிலை அந்த நீதிபதியிடம் அந்த அமர்வுல சொல்லி நீங்க என்ன செஞ்சுக்கலாம், அந்த வழக்கை முடித்துக் கொள்ளலாம். இங்கே வருவது முறையானதாக இருக்காதுன்னு சொல்லி இந்த வழக்கை என்ன செஞ்சிருக்காங்க, விசாரித்து முடிவு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு மேலும் ஒரு வார காலம் தள்ளி போகுது. அடுத்து உங்களுக்கு நீதியரசர் மஞ்சுளா அமர்வுல வந்து இந்த வழக்கு ஹியரிங் வந்து அடுத்து விசாரிச்சு தீவிர டிஆர்பி அவர்களுடைய முடிவை தெரிவித்து போது இந்த ப்ராசஸ் கொஞ்சம் இழுத்து கொண்டு போகும். ஏற்கனவே நான் சொன்ன அந்த பணி நியமனம் என்பது உங்களுக்கு கொஞ்சம் தள்ளி போவதற்கான நடவடிக்கை தான் இதுன்னு சொல்ல நம்ம வீடியோ கூட கொடுத்திருந்தோம். ஸோ அதன் அடிப்படையில் இனி முதல்ல இருந்துங்கிற கணக்காக டிஆர்பி அவங்களுடைய பதில நீதியரசர் மஞ்சுளா அவர்களுடைய அமர்வுல கொடுத்து அதற்கு பிறகு விசாரிக்கும் போது இந்த வழக்கு இனி ஒரு வாரம் தள்ளி போயிருக்குது. அடுத்து அவங்க பதில் கொடுத்து அப்படியே ப்ராசஸ் கொஞ்சம் லென்த்தியா போய் தான் இதற்கான முடிவானது எட்டப்படும். ஸோ டிஆர்பி போன அப்ரோச் தவறானது, நீங்க நீதிபதி மஞ்சுளா அவர்கள தகவல் கொடுக்கலாம் சொல்லி நேற்றைய வழக்கானது ஒத்தி வைக்கப்பட்டுள்ளது. இனி ஒரு வாரம் கழிச்சுதான் இனி இது தொடர்பான தகவல்கள் வழக்கு ஹியரிங் வந்து ஆட்டோமேட்டிக்கா ப்ராசஸ் போகுங்கிறது தான் வழக்கினுடைய தற்போதைய தகவலாகவே ஆசிரியர்கள் இந்த தகவலை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.